நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அது என்ன மாதிரியான குட் நியூஸ்? அதே போல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நாம விலாவரியாக தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, India வந்து சீனாவை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு முக்கியமான நாட்டோட ஒரு விஷயத்துக்காக கை கோர்த்திருக்காங்க. அதனால இன்னொரு நாட்டு கூட நம்ம கை கோர்த்ததுனால இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க, நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லி மிரட்டியிருந்தாரு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் தற்போது அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மாத்தி இருக்கிறாரு. அமெரிக்காவில் நேற்று ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கார் இல்லையா, அவருடைய சந்திப்புக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறத காரணம் காட்டி தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரிகளை விதிச்சிருந்தாரு. இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வந்துருச்சு. அடுத்த கட்டமாக இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்பு இந்த மாத இறுதியில வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இதனால நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுல பெரிய அளவுல வந்து விரிசல் விட்டுருந்துச்சு. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை India தொடர்ந்தாங்கன்னா கூடுதல் வரியை வந்து நாங்கள் விதிப்போம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிரட்டியிருந்தாரு. அதே போல யுக்ரைன் போர்னால ரஷ்யா மேல அமெரிக்கா வந்து பொருளாதார தடைகளை விதிச்சிருந்துச்சு. இதை மீறி நம் நாடு வந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை வச்சுதான் இருபத்தஞ்சு சதவீத வரியை ட்ரம்ப் அவர்கள் போட்டாரு. அதே போல தொடர்ந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கினாங்கன்னா இரண்டாம் நிலை பொருளாதார தடை விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. அதாவது அமெரிக்காவால பொருளாதார தடை விதிக்கப்பட்ட ஒரு நாட்டோட பிற நாடுகள் வந்து வர்த்தகமோ அல்லது உறவு ஏதாவது வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப அதை சுட்டி காட்டி அந்த நாட்டின் மீது அமெரிக்கா வந்து பொருளாதார தடைகளை விதிக்கிறது தான் இரண்டாம் நிலை பொருளாதார தடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வகையில தான் தற்போது ரஷ்யா கிட்ட இருந்து சீனாவும் நம்முடைய நாடும் தான் அதிக அளவுல கச்சா எண்ணெயை வாங்கிட்டு வர்றோம். இந்த பணத்தை வச்சுதான் ரஷ்யா வந்து யுக்ரைன் போர்ல முன்னெடுக்குது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. அதனால நாங்க வந்து இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை வந்து விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதற்கிடையில தான் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுடைய சந்திப்பு நேற்று அமெரிக்காவுடைய அலாஸ்காவில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு அப்புறம் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சிட்டாங்க. யுக்ரைன் மீதான போர் நிறுத்தம் தொடர்பாக இந்த சந்திப்பு நடந்துச்சு. இந்த சந்திப்பு வந்து சுமூகமாக நடந்துச்சு அப்படின்னும் இருந்தாலும் போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகல. இருந்தாலும் புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு நம்முடைய நாட்டுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கு. அதாவது இந்த சந்திப்புக்கு அப்புறம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஃபாக்ஸ் நியூக்கு வந்து பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பு ரொம்பவுமே நன்றாக இருந்துச்சு. இந்த சந்திப்புக்கு வந்து டென் அவுட் ஆஃப் டென் வந்து மதிப்பெண் கொடுக்கலாம். ரஷ்யா மற்றும் அதனுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதிப்பது பற்றி உடனடியாக பரிசீலனை செய்யல.
இது பத்தி பரிசீலனை செய்ய இன்னும் இரண்டு அல்லது மூணு வாரங்கள் அல்லது இன்னும் கூடுதல் காலம் வரை கூட ஆகலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல நான் வந்து இப்போ இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதிச்சேன்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே மோசமான நிலையை ஏற்படுத்தும். ஆனா அது பத்தி இப்போதைக்கு நாங்க எதுவுமே நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மீட்டிங் வந்து நன்றாக இருந்துச்சு. புட்டினுடனான சந்திப்புக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகவும் சாஃப்டாக காணப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகள் வர்த்தக நாடுகளை நோக்கி அவர் முன்பு காட்டிய ஆக்ரோஷத்தை காட்டல. இதன் மூலம் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை தொடர்ந்து மேற்கொண்டாலும் கூட நம்முடைய நாடு இப்போதைக்கு அமெரிக்காவுடைய இரண்டாம் கட்ட பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு குட் நியூஸாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது நண்பர்களே. அதனால புட்டின் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் அடங்கி போயிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ இந்தியாவுக்கு ஒரு நல்ல நியூஸ், அதுவும் ரஷ்யானால ஏற்பட்டிருக்கு, நம்முடைய நண்பனால நமக்கு ஒரு நல்ல நியூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருக்கு. விரைவில் இந்த ஃபர்ஸ்ட் கட்டத்தில் இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க இல்லையா, அதையும் பேசி அடிச்சு ட்ரம்ப் அவர்களை வந்து அடக்கணும், மண்டியிட வைக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே போல ட்ரம்ப் அவர்களுக்கும் புட்டின் அவர்களுக்கும் இடையே இன்னும் வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கலாம். ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பை அடுத்து தான் இரண்டு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்பொழுது இருவருமே செய்தியாளர்கள் கேட்ட எந்த ஒரு கேள்விக்குமே பதில் கொடுக்காம நடந்த விஷயங்களை மட்டும் அறிவிச்சிட்டு வெளியேறி இருக்காங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்புல யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு ஒப்பந்தமும் எட்டப்படலை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. மூணு மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தியும் யுக்ரைன் விவகாரத்துல போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் கூட ஏற்படல. யுக்ரைன் போர் விவகாரம் தொடர்பான இந்த பேச்சுவார்த்தையில சில முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக புட்டினும் ட்ரம்ப் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அது என்ன அப்படிங்கிற பத்தி அவங்க வெளிப்படையா சொல்லல. ஆனா ஒப்பந்தம் ஏற்படலை அப்படிங்கிற மட்டும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு நாட்டு அதிபர்கள் மட்டுமல்ல, இரண்டு நாட்டுடைய பிரதிநிதிகளும் கூட செய்தியாளர்களுடைய எந்த கேள்விக்கும் பதில் கொடுக்காம கிளம்பியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக இருவரும் இணைஞ்சு கூட்டாக செய்தியாளர்கள்ட்ட பேசினாங்க. அப்போது புட்டின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா ரஷ்யா இடையே நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு இரண்டு நாட்டு பேச்சுவார்த்தையும் நடக்காத சூழல்ல அலஸ்காவில் நடந்த இந்த சந்திப்பு வரலாற்று சிறப்பு மிக்கது மட்டுமில்லாம மிகவும் அவசியமான ஒண்ணு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. யுக்ரைன்ல அமைதியை நிலைநாட்டுவதற்கான பாதையை ஏற்படுத்துவதற்கான ஒரு கூட்டமாக இது இருந்துச்சு அப்படின்னு தெரிவிச்சாரு. இந்த போரை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதா ரஷ்யாவுடைய எண்ணம். ஆனா அதுக்கு மூல காரணமாக இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு புட்டின் அவர்கள் அப்போது தெரிவிச்சிருந்தாரு. மேலும் ட்ரம்பின் நட்பு ரீதியிலான அணுகுமுறையை பாராட்டுவதாக புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஒப்பந்தம் வரும் வரை எந்த ஒரு ஒப்பந்தமும் ஏற்படாது அப்படின்னு சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கூட்டம் மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சு. பல்வேறு விஷயங்கள்ல எங்களுக்குள்ள உடன்பாடு ஏற்பட்டுச்சு. ஆனா சில விஷயங்கள்ல இன்னும் உடன்பாடு ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விரைவில் அந்த விஷயங்கள் குறித்து ஒரு உடன்பாடுக்கு நாங்க வருவோம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கும் விதமாக புட்டின் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
மேலும் இந்த சந்திப்பு தொடர்பாக யுக்ரைன் அதிபர் மற்றும் நேட்டோ நாடுகளுடைய தலைவர்களோடு தாம் பேச இருப்பதாக ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து ரஷ்யாவுடைய மாஸ்கோவில் நடைபெறும் அப்படின்னு புட்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் மாஸ்கோவுக்கு வருகை தர வேண்டும் அப்படின்னு அவர் அழைப்பு விடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதனால உலகமே உற்று நோக்கிய ஒரு சந்திப்பு தான் இது. அதுலேயும் முக்கியமாக யுக்ரைன் போர் பற்றிய ஒரு சந்திப்பு. ஆனா அதுல எந்த ஒரு ஒப்பந்தமும் எட்டப்படல, என்ன பேசணும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவும் அறிவிக்கல, செய்தியாளர்களை கேள்வி கேட்கவே அனுமதிக்கல அப்படின்னு பல விஷயங்களை நாம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அரிய மண் காந்தங்கள் மற்றும் தனிமங்கள் ஏற்றுமதியில China தான் வந்து தற்போது கெத்து காட்டிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் துறை வந்து மொத்தமா China வை நம்பி தான் இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் அரிய மண்காந்தங்களை தோண்டி எடுக்க ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுடன் India வந்து இணைய இருக்காங்க. இந்தியாவுடைய பொதுத்துறை சுரங்க நிறுவனமான ஐஆர்இஎல் அரிய மண் காந்தங்களுடைய வணிக உற்பத்தியை தொடங்குவதற்கு ஜப்பானிய மற்றும் தென்கொரிய நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட திட்டமிட்டிருக்காங்க. China வை சார்ந்திருக்கிறத குறைக்கும் வகையில தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மத்திய அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அரிய மண் பதப்படுத்தும் தொழில்நுட்பத்தை பெற ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய இரண்டு நாடுகளையும் ஐஆர்இஎல் அணுகி வர்றாங்க. இந்த திட்டங்கள் அரசுக்கு இடையிலான உறவுகள் மூலம் மேற்கொள்ளப்படலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அரிய மண் காந்தங்களையும் தனிமங்களையும் மண்ணிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும். இதுக்கான டெக்னாலஜி ஒரு சில நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நம்ம கிட்ட இந்த வசதி வந்து இல்லை. China வந்து இந்த டெக்னாலஜியை பெரிய அளவில் வச்சிருக்கிறதுனால உலகம் முழுவதும் அரிய மண் காந்தங்களுடைய ஏற்றுமதியை அது கட்டுப்படுத்திட்டு வருது. China வுக்கும் அமெரிக்காவுக்கும் முட்டல் மோதல்கள் அதிகரிச்சதுனால தற்போது இந்த ஏற்றுமதியை China வந்து நிறுத்தியிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அரிய மண் காந்தங்கள் மற்றும் தனிமங்களுடைய ஏற்றுமதியை கையில் எடுக்க India முடிவெடுத்திருக்காங்க. வாகன உற்பத்தி நிறுவனங்கள், விண்வெளி உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் செமிகண்டக்டர் நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்த அரிய மண் காந்தங்களுடைய தேவை வந்து இருக்கு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இனி எதிர்காலமே இதுதான். இப்பேற்பட்ட சூழல்ல தான் ஜப்பானுடைய வர்த்தக நிறுவனமான டொயோட்டோ சுசோவின் துணை நிறுவனமான டொயட்சு ரேர் எர்த்ஸ் நிறுவனத்துடன் இந்தியாவுடைய ஐஆர்இஎல் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில மட்டும் எதிர்பார்த்தபடி வெற்றி கிடைச்சிருச்சுன்னா இந்தியாவுடைய அரிய மண் காந்த பிரித்தெடுப்பு ஆலை ஜப்பான் உதவியுடன் அமைக்கப்படும். அதே போல இதுக்காக தென்கொரியா கூடயும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. அர்ஜென்டினா, ஆஸ்திரேலியா, மலாவி மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளிலிருந்து மண் எடுத்து கொண்டு வரப்பட்டு அது இந்தியாவில் வச்சு பிரித்து காந்தமாகவும் அரிய தனிமமாகவும் மாற்றப்படும். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் சில ஆண்டுகள் ஆகும். இருந்தாலும் திட்டம் வெற்றியடையும் பட்சத்தில் India வந்து ஒரு புதிய சகாப்தத்துக்குள்ள நுழையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இன்றைய தேதியில உலகம் முழுவதும் அரிய காந்தங்கள் சப்ளைல China வந்து தொண்ணூத்தொன்பது சதவீத அளவு இடத்தை பிடிச்சிருக்கு. China கூட நிறைய நாடுகளுக்கு பஞ்சாயத்து இருக்கிறதுனால வேற நாடுகள்கிட்டேருந்து இந்த காந்தங்கள் கிடைக்காதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதுக்கு தான் India வந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதுக்கு வந்து சில சவால்களை நாம எதிர்கொள்ள நேரிடும். ஏன் அப்படின்னா காந்தங்களை பிரித்து எடுக்கும் செயல்முறை லேசுப்பட்ட காரியம் கிடையாது. சாதாரண மண்ணிலிருந்து காந்தங்களும் தனிமங்களும் அடையாளம் காணப்பட வேண்டும். அதுக்கப்புறம் தான் அவை வந்து பிரித்தெடுக்கப்பட வேண்டும். இந்த செயல்முறைக்கு உயர்ந்த தொழில்நுட்ப அறிவு தேவை.
அதே போல இதிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் வந்து ஆபத்தானவையாகும். இதை நாம சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.